சென்னை நந்தனம் அரசு கலைக்கல்லூரியில் 22 வயதுடைய பெண் பாலியல் வன்கொடுமைக்குள்ளானதாக புகார்கள் எழுந்திருக்கு. இது தொடர்பாக கல்லூரியில் உணவகத்தில் பணியாற்றி வந்த ஊழியர் உட்பட 3 பேரை சைதாப்பேட்டை போலீசார் கைது செஞ்சிருக்காங்க. சென்னை நந்தனத்தில் உள்ள அரசு கலைக்கல்லூரி இங்கு ஆண் பெண் என இருபாலரும் படித்து வராங்க. இந்த கலைக்கல்லூரியில் உள்ள கேண்டீனில் புதுக்கோட்டையைச் சேர்ந்த ஞானசேகரன் என்பவர் பணியாற்றி வராரு. இவர் அதே கேண்டீனில் பணியாற்றி வந்த அரியலூரைச் சேர்ந்த 22 வயது பெண்ணை கல்லூரி வளாகத்தில் வைத்து பாலியல் வன்கொடுமை செய்ததாக புகார் வந்திருக்கு. இவரை தொடர்ந்து அந்த கேண்டீனில் பணியாற்றும் மற்றொரு ஊழியர் கார்த்திகேயன், கேண்டீன் நடத்தும் முத்துச்செல்வம் ஆகியோரும் அந்த பெண்ணை பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்காங்க. இது குறித்து அந்த பெண் கல்லூரி காவலாளியிடம் அழுது கொண்டே தெரிவிச்சிருக்காங்க. இதையடுத்து உடனடியாக சைதாப்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டிருக்காங்க. போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வராங்க. இதனைத் தொடர்ந்து குணசேகரன், கார்த்திகேயன், முத்துச்செல்வம் ஆகியோர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இவர்கள் மூவரும் சிறையிலும் அடைக்கப்பட்டிருக்காங்க. இந்த நிலையில் சென்னை நந்தனம் அரசு கலைக்கல்லூரியில் பெண்ணுக்கு நடந்த கொடுமையை கண்டித்து இந்திய மாணவர் சங்கத்தினர் அக்கல்லூரியை மாணவர்களும் போராட்டம் நடத்தியிருக்காங்க. சென்னை தரமணியில் உள்ள ஒரு பாலிடெக்னிக் கல்லூரியில் தங்கியிருந்த பீகார் மாநிலத்தைச் சேர்ந்த காவலாளி மற்றும் அவரது 2 வயது குழந்தை கொல்லப்பட்டு மனைவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவத்தின் அதிர்ச்சி இன்னும் அடங்காத நிலையில் சென்னை நந்தனம் அரசு கலைக்கல்லூரியில் மற்றொரு பெண்ணுக்கு இந்த கொடூர சம்பவம் நடந்தது பெரும் கவலையை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ அந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண நமது சேனலுடன் தொடர்ந்து இணைந்திருங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.